ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா pavakkai வச்சு ஒரு சூப்பரான pavakkaimasala தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து காரம், புளிப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது வெறுமனே சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்லாம், இல்லைன்னா சைட் டிஷ்ஷாக எந்த குழம்புக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்துட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டேங்க. இப்போ வந்துட்டு நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த pavakkai எப்படி கட் பண்ணுங்கிறத காட்டுறேன். உள்ளே இருக்க விதை ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அப்போனா தான் இந்த மசாலாவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இந்த pavakkai சேர்த்துடலாங்க. இந்த pavakkai இந்த வெங்காயத்து கூடவே சேர்த்து நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெளிரி போகிற அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கலாம். அப்போனாதாங்க அந்த pavakkaயோட கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வந்துட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஒவ்வொரு மசாலா பொடியாக சேர்த்துடலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. ஸோ நான் வந்து மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா பொடியோடையே சேர்த்து நம்ம இந்த pavakkaயை ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கி வர விட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திடலாம். அந்த தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வர விட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அதை வந்துட்டு நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த pavakkai வேகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வச்சிடலாங்க. எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சுங்க. இதே ரெசிபியை நம்ம குக்கரில் செய்யறனாலும் செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. pavakkaயும் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் காரம் உப்பு எல்லாம் இருக்குது. இப்போ கடைசியாக நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கலந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு பீஸ் வந்துட்டு நசுக்கி காட்டுறேன்.
இந்த அளவுக்கு காய் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கணுங்க. அதே சமயம் வந்துட்டு உடையாமல் காய் குலையாமையும் இருக்கணும். இந்த அளவுக்கு வேக வச்சிட்டோம்னா நல்லா ஊறுகாய் மாதிரி எந்த சாப்பாடோட சாப்பிட்டீங்கனாலும் சாப்பாடு டக்கு டக்கு டக்குன்னு உள்ளே போகும். நிறைய பேர் நான் இந்த காய் சாப்பிட மாட்டேன் அந்த காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. எந்த காய்னாலும் நம்ம டேஸ்ட்டாக செஞ்சோம்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.